வேற உங்க ஃபீலிங்ஸ் என்ன என்கிட்ட சொல்லலாம், நான் லிசன் பண்ணதான் இருக்கு. நீங்க வாழ்ற பட்டணம், தேசம், நீங்க எதுக்காக எழும்புனீங்க, எதை நோக்கி ஓடிட்டு இருக்கீங்க என்பது உங்களுக்கு ஒரு சதையான இருதயமா இருந்துச்சுங்க. ஒருவேளை கல்லாயிட்டோ அப்படின்னு உங்களை கூப்பிட்டு கதைக்கணும்னு விருப்பப்படுறாரு. My son, எதுக்காக நீ வந்து ஸ்டெப் இன் பண்ண, இப்ப எங்க இருக்க அப்படின்னு ஒரு ஃபைண்டிங் ஹோம், வீட்டுக்கு திரும்பு, ஒரு வேலை நடக்கலாம். எப்போதுமே கடவுள் வந்து நம்மளை வேலைக்காரரா ட்ரீட் பண்றவர் அல்ல பிதா, என் வேலையை செய்ய அப்படின்னு. நீங்க ஜெபிச்ச போது குமாருக்கு கனவு அடையாளங்கள் மூலம்லாம் பேசினார்ல, அது எப்படின்னா, பால்ராஜ் பாப்பா 25 வருஷம் ஊழியம் செஞ்சாரு. நான் அதை எப்போதும் சொல்லுவேன், இப்ப திரும்ப ஞாபகம். 25 வருஷத்துல ஒரு இடத்துல அவர் கொஞ்சம் ஒரு இடத்துல முறிஞ்சிட்டாரு. கேக்குறாரு, நீங்க என்ன ஊழியத்துக்கு அழைச்சிங்க, எனக்கு இப்படின்னு. அப்ப பிதா அவரோட பேசுறாரு, நான் உன்னை ஊழியத்துக்கு அழைக்கலையே அப்படி. என்ன நீங்க எனக்கு தீர்க்க தரிசனம் மூலம் அடையாளம் மூலம் இப்ப குமாரோட லைஃப்ல நடந்த மாதிரி நீங்க எனக்கு பேசுனீங்களே அப்படி. அவர் சொன்னாரு, நான் உன்னை ஊழியத்துக்கு அழைக்கல, உன்னை நான் என்கிட்ட அழைச்சேன். இது பெரிய ஒரு வித்தியாசம். இந்த உணர்வு எனக்கு எப்போதுமே இருக்கும். அவர்கிட்ட இருக்கிற இடத்துல இருந்து ஒண்ணு என்கிட்ட இருந்து வெளிப்படும். அதுதான் ஜீசஸுடைய சீக்கிரம். நான் அது ரட்சிப்பு சபை என்ற இடத்துல நம்ம பார்ப்போம். அதனால முதல்ல உங்களுக்கு தெரியணும், அவரோட தொடர்புல இல்லாம அவர் வந்து அவர் முகத்துல அவருடைய மார்பிள சாஞ்சி இல்லாட்டி அவருடைய அறையில அந்த அன்பை பரிமாறி ஒரு குமாரத்துவத்துல ஒரு நிலையில அப்பா மகன் என்ற உறவுல இல்லாம வாசலோடயே நின்னுட்டு இந்த செக்யூரிட்டி கார்டு வீட்டுக்குள்ள வர முடியாது. வாசல்ல வச்சு அனுப்பிடுவாங்க. வீட்டை தான் காப்பான், ஆனா அவன் ஒரு பணியாளன். எதுக்கு? தூரமான ஒரு நிலையில. அந்த மாதிரி வந்து பிதா நம்மளை அழைச்சிருப்பான்னு நினைக்கிறீங்களா தன் பணிக்கு? இல்ல. தன் குமாரனான உறவுல, தகப்பன் மகன் உறவுல இருந்து ஒரு விஷயத்த அவங்க சேர்ந்து பண்ணுவா என்ற ஒரு தீர்வு, ஒரு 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 நல்ல எண்ணம்.
வாழ்வு பெற பிறர். அதை தான் நான் ஊழியமா நாங்க நினைக்கிறோம். அதனால இங்க இருக்கவங்க எல்லாருக்கும் நான் சொல்றது என்னன்னா, உங்க கூட கடவுள் அப்ப பேசுனது உண்மை, அப்ப உங்க எல்லாரோடையும் பேசுனது உண்மை. தன்கிட்ட அவர் அழைச்சார். அழைக்கும் போது என்ன நினைச்சார்னா, என் இருதயம் ஏதோ உணருதோ, மக்களுடைய பாடுகள் கஷ்டத்தெல்லாம் பார்க்கும்போது இவங்களை நான் வந்து சரியான ஒரு இடத்துக்கு அவங்கள கொண்டு வரணும், ஆரோக்கியமா இருக்கணும் அப்படின்னு அவர் நினைச்சார்ல, அதே உணர்வை என் மகன் நினைக்கிறான் அப்படின்னு அந்த தருணத்துல நீங்க உணர்ந்ததை பார்த்து அவர் சந்தோஷப்பட்டார். அப்ப கேட்டீங்க, நீங்க செய்ய நினைக்கிறத நான் உங்க கூட இருந்து செய்யட்டுமா அப்படின்னு. ஆமா நீ செய்யு சொன்னாரு. நான் உனக்கு எல்லாம் பார்த்துக்கொள்றேன், எல்லாம் பண்றேன் அப்படின்னு இருக்கும்போது இந்த கிறிஸ்தவ மதம் நமக்கு முன்னாடி வச்ச அந்த பிரஷர்ல நாம மாட்டுப்பட்டோம். ஓகே, ஃபேமஸ், பேர், புகழ், ஸ்ட்ராட்டஜிஸ், இதுல மாட்டுப்பட்டனால ஜானிலி சொன்ன மாதிரி நான் கொழும்புக்கு போக வேண்டியனா யாழ்ப்பாணத்துக்கு போயிட்டு அப்படியே எங்கேயோ போய் அதுல எல்லாம் முட்டி மோதும் போது, கடவுளே நீங்க என்ன கூப்பிட்டீங்க, இவ்வளவு கஷ்டப்படுறேன் பாருங்க அப்படின்னு அவரை பேருக்கு கை காட்டிட்டு இருக்கோம். சரி, நாங்க தொடர்ந்து பார்ப்போம்.